காவிரி நதிக்கரையில் வாழ்ந்த ஒரு சிறுவன் முருகன். அவருடைய வீடு, வாழ்க்கை, விளையாட்டு அனைத்தும் இந்த நதியோடு சேர்ந்தே ஓடின. ஒவ்வொரு மாலை அவர் நதிக்கரையில் அமர்ந்து அலைகளோடே பேசுவான். காவிரி அம்மா, நீ எப்பவும் எல்லாரையும் காப்பாற்றணும் என்று. ஆனால் அந்த காலத்தில் காவிரி பெருக்கு வரும்போதெல்லாம் ஊரெல்லாம் பயம். வெள்ளம் கொட்டிக்கொண்டு வர பெய்யும் மழையை மக்கள் பயத்தோடு பார்த்தார்கள். பயிர்கள் அழியும், வீடுகள் சேரும். ஒரு நாள் ஊருக்கு வந்த பொறியாளர்கள் சொன்னார்கள், இங்கே ஒரு பெரிய அணை கட்டப்பட போகிறேன், இது நதியை அடக்காது, நமக்கு உயிரை காப்பாற்றும் என்று. சிறுவனான முருகன் புரிந்து கொண்டான். ஆண்டுகள் கடந்தது. முருகன் ஒரு இளைஞனாக மாறி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு மேட்டூர் அணை திறந்து வைக்கப்படும் நாளைக் கண்டு மகிழ்ந்தான். அந்த நாள் காவிரியின் பெருக்கு கட்டுப்பாட்டில் ஓட, வயல்கள் பசுமையால் நிரம்ப, முருகன் சொன்னான், இது ஒரு அணை இல்லை, நம் ஊருக்கு வந்த ஒரு காவலன். பின்னர் அவர் தன் குழந்தைகளுக்கும் சொல்லிக்கொண்டே இருந்தார், நீரை தடுத்து நிறுத்தும் சுவர் இது அல்ல, நம்மை தாங்கி நிற்கும் ஒரு சுவர் இது. இன்றும் அந்த அணையை பார்க்கும் ஒவ்வொருவரும் முருகன் வார்த்தைகளை நினைவில் கொள்ளாமல் இருக்க முடியாது. மேட்டூர் அணை நதி, மக்கள், மண் மூன்றையும் இணைத்த ஒரு உயிரோடு இருக்கும் கதை.